gentleman வெளியாகி 31 ஆண்டுகளாகின்றன. இந்த திரைப்படம் சங்கர் உட்பட 6 பேருக்கு வாழ்வில் திருப்புமுனை ஏற்படுத்திய திரைப்படம் என்று சொன்னால் மிகையாகாது. 1993ஆம் ஆண்டில் ஜென்டில்மேன் வெளியானது. அன்றில் தொடங்கியது இந்த 6 பேருக்கும் மற்றும் அதில் நடித்தவர்களுக்கும் மிகப்பெரிய திருப்புமுனை ஏற்படுத்தி தந்தது ஜென்டில்மேன். அந்த ஜென்டில்மேன் உருவான கதையை இன்று பார்ப்போம். பிரம்மாண்ட தயாரிப்பாளர் KT Kunjumon சங்கரை இயக்குநராக அறிமுகப்படுத்திய திரைப்படம் ஜென்டில்மேன். பிரம்மாண்டமான இந்த முதல் படமே சங்கருக்கு வெற்றி படமாக அமைந்தது. அவரது திரையுலக வாழ்க்கையே வித்தியாசமாக வித்திட்டது. அது மட்டுமல்ல, அவரை திரும்பி பார்க்க வைத்தது இந்த திரைப்படம். இதில் நடித்த அர்ஜுன் மறுபடியும் ஒரு உச்சத்துக்கு வந்தார், திரும்பி பார்க்கப்பட்டார். MN Nambiar, சரண்ராஜும் அதே போல தமிழில் புதிதாக நிறைய படங்கள் ஒப்பந்தமானார். கவுண்டமணி, செந்தில், வினித், ராஜன் பி தேவ், அஜய் ரத்னம், மதுபாலா, சுபஸ்ரீ, மனோரம்மா. மதுபாலாவுக்கு இந்த படம்தான் முதல் படம். தமிழில் அவர் ஒரு கலக்கு கலக்க காரணமான படம் ஜென்டில்மேன். திரைக்கு பின்னால் உழைத்தவர்கள்: படத்தொகுப்பு பி லெனின், VT Vijayan, ஒளிப்பதிவு ஜீவா, பாடல்கள் வாலி வைரமுத்து, இசை ஆஸ்கார் நாயகன் AR Rahman, வசனம் பாலகுமாரன், தயாரிப்பு பிரம்மாண்ட தயாரிப்பாளர் KT Kunjumon, கதை திரைக்கதை இயக்கம் சங்கர். ஜென்டில்மேன் திரைப்படம் சிறந்த நடிகருக்கான விருதை அர்ஜுனுக்கும், சிறந்த இயக்குனருக்கான விருதை சங்கருக்கும், சிறந்த இசையமைப்பாளருக்கான விருதை AR ரஹ்மானுக்கும் பெற்று தந்த படம் ஜென்டில்மேன். தமிழக அரசின் 3 விருதுகள் பெற்ற திரைப்படம் இது. அதே போல சிறந்த தமிழ் படம், சிறந்த இயக்குனர், சிறந்த இசையமைப்பாளர் ஆகிய பிரிவுகளில் பிலிம்பேர் பத்திரிகை விருதுகளும் இந்த திரைப்படத்திற்கு கிடைத்தன. படத்தில் இடம்பெற்ற அத்தனை பாடல்களும் சூப்பர் டூப்பர் ஹிட். இன்று வரையும் அது ஒலித்து கொண்டுதான் இருக்கின்றன. எங்கும் காதுகளில் இனிமை சேர்த்து கொண்டுதான் இருக்கின்றன. சிக்கு புக்கு சிக்கு புக்கு ரயிலு கலக்குது பார் இவர் ஸ்டைலு என்ற அந்த பாடலின் மூலம் சிறுவனாக இருந்த GV Prakash, அன்றைய டான்ஸ் மாஸ்டர் பிரபு தேவா, கௌதமி, ராஜு சுந்தரம், ராகவா லாரன்ஸ் ஆகிய 5 பேருமே மிகப்பெரிய திருப்புமுனை ஏற்படுத்தியது இந்த படம் அவர்களுக்கு. அதே போல தெலுங்கில் ஜென்டில்மேன் என்ற பெயரில் மொழி மாற்றம் செய்யப்பட்ட இந்த படம் ஹிந்தியில் சிரஞ்சீவி நடிக்க மகேஷ் பட் இயக்கத்தில் ஜென்டில்மேன் என்ற பெயரிலே ரீமேக் செய்யப்பட்டது. ஜென்டில்மேன் படத்தின் கதை சுருக்கம் என்ன பார்ப்போம் வாருங்கள். அட்டகாசமான ஒரு கொலை சம்பவத்துடன் அமர்க்களமாக ஆரம்பமாகிறது கதை.
திரைக்கதை. இந்த கொள்ளையை நடத்துபவர் அர்ஜுன், அவருக்கு உதவியாக இருப்பவர் கவுண்டமணி. அர்ஜுனுக்கு இன்னொரு முகமும் இருக்கிறது. அப்பளம் விற்று பிழைக்கும் ஒரு பிராமண இளைஞனாக அந்த முகம்தான் எல்லோருக்கும் தெரிந்த முகமாக இருப்பதால் திரைமறைவில் தொடர்ந்து கொள்ளை சம்பவங்களில் ஈடுபடுகிறார், கொள்ளையடிக்கின்றார் அர்ஜுன். அர்ஜுனின் அப்பள கம்பெனியில் வேலை பார்க்கும் மதுபாலாவின் தங்கை சுபஸ்ரீ ஊரில் இருந்து விடுமுறைக்கு வரும் இவர் அர்ஜுனை காதலிக்கிறார். ஆனால் இந்த காதலை ஏற்றுக்கொள்ளாத அர்ஜுன் சுபஸ்ரீக்கு புத்திமதி சொல்லி அனுப்புகிறார். அர்ஜுன் நினைவாக அவரது மோதிரத்தை திருடிக்கொண்டு சென்று விடுகிறார் சுபஸ்ரீ. இது ஒரு திருப்பு முனையாக திரைக்கதைக்கு அமைகிறது. அர்ஜுன் நடத்துகின்ற தொடர் கொள்ளைகளை கண்டுபிடிக்கும் பொறுப்பில் இருக்கிறார் போலீஸ் அதிகாரி சரண்ராஜ். எவ்வளவோ முயன்றும் கொள்ளையன் யார், கொள்ளையடிப்பது எப்படி என்று தெரியாத நிலையில் கொள்ளையன் அணிந்திருந்த வித்தியாசமான மோதிரம் குறித்து மட்டும் தகவல் கிடைக்கிறது. ஒரு ட்விஸ்ட் உருவாகிறது. அர்ஜுனுக்கு சரண்ராஜுக்கு அவரது பெற்றோர் திருமணம் செய்து வைக்கின்றனர். மணமகளாக வந்தவர் சுபஸ்ரீ. ஒரு நாள் சுபஸ்ரீ வைத்திருக்கும் அர்ஜுனின் மோதிரத்தை சரண்ராஜ் பார்த்து விடுகிறார். தன் மனைவியிடம் இருந்தே விவரங்களை தெரிந்து கொண்டு அர்ஜுனை கைது செய்ய திட்டமிடுகிறார் சரண்ராஜ். ஆனால் அர்ஜுன் தப்பித்து விடுகிறார். அர்ஜுனின் இரட்டை வாழ்க்கை, கொள்ளைக்காரன் அப்பளக்காரன் என்ற இரட்டை வாழ்க்கை இருந்து கொள்ள மதுபாலா செயல்படுகிறார். அதை பற்றி விளக்கம் கேட்கிறார். அவர் அர்ஜுன் தான் திருடனாக மாறிய காரணத்தை அவருக்கு விவரிக்கின்றார். மாவட்டத்திலேயே முதல் மாணவனாக வந்த தானும் தன் நண்பன் வினித்தும் மருத்துவக் கல்லூரியில் படிக்க ஆசைப்பட்டதையும், லஞ்சம் மற்றும் உயர் ஜாதியில் பிறந்த காரணத்தால் படிக்க முடியாமல் போனதையும், அதன் காரணமாக அவரது தாயார் மனோரம்மாவும் நண்பர் வினித்தும் அநியாயமாக மரணமடைந்ததையும் விவரிக்கின்றார். தனக்கு கிடைக்காத கல்வி ஜாதி மற்றும் பொருளாதார வித்தியாசம் இல்லாமல் அனைவருக்கும் கிடைக்க வேண்டும் என்பதற்காகவே தான் பல இடங்களில் கொள்ளையடித்து அந்த பணத்தில் மருத்துவக் கல்லூரி கட்டுவதாகவும் தெரிவிக்கின்றார் அர்ஜுன். இறுதியாக ஒரு கொள்ளை முயற்சியில் அர்ஜுன் ஈடுபடும் போது சரண்ராஜிடம் சிக்கிக் கொள்கிறார் அர்ஜுன். நீதிமன்றத்தில் வழக்கு நடக்கும் போது முதலமைச்சர் நீதிமன்றத்துக்கு வர வேண்டும் என்று கூறுகிறார் அர்ஜுன். அப்போது அவர் கல்வி அமைச்சராக இருந்து பல முறைகேடுகளில் ஈடுபட்டதன் பிரச்சனைகள் இந்த அளவுக்கு வளர்ந்ததுக்கு காரணம் என்றும் சொல்கின்றார். முதல்வர் நீதிமன்றத்திற்கு வரும்போது ஒரு மாணவன் தன் உடலில் வெடிகுண்டுகளை கட்டி வந்து முதல்வர் முன்பு வெடிக்க வைத்து அவரை கொலை செய்கிறான். அர்ஜுன் செய்த தவறுகளுக்கு சிறை தண்டனை அனுபவிக்க மதுபாலா இலவச மருத்துவக் கல்லூரி திறந்து வைக்கின்றார். இதுதான் ஜென்டில்மேன் படத்தின் கதை சுருக்கம். MGR நடித்த மலைக்கள்ளன் போலவேதான் ஜென்டில்மேனும் பெரிய பணக்காரர்களிடம் கொள்ளையடித்து ஏழைகளுக்கு தருகின்றார் மலைக்கள்ளன். இதில் பெரிய பெரிய இடங்களில் கொள்ளையடித்து அதை ஒரு கல்லூரியாக கட்டுகின்றார் அர்ஜுன். இரண்டுக்கும் உள்ள சின்ன வித்தியாசம் இவ்வளவுதான். மலைக்கள்ளன் எப்படி மாபெரும் வெற்றி பெற்றதோ அதே போல ஜென்டில்மேனும் மாபெரும் வெற்றி பெற்றது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.